பொதுவாக மக்களுக்கு சவுதி அரேபியா அப்படின்னு சொன்னாலே இந்த பாலைவனமும் இந்த மணலும் தான் ஞாபகம் வரும்.
பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணில் ஏறிக்கிட்டு இருக்கோங்க. பாய் ஆல்ரெடி அங்கே போயிட்டாரு, நம்மளும் ஏறுவோம்.
எங்கே பார்த்தாலும் மணலும் மலைகளும் கொடூரமான அந்த வெயிலும் அந்த வெயிலில் வேலை பார்க்குற மக்களும் தான் உங்களுக்கு ஞாபகம். ஆனால் நம்ம வீடியோவில் சவுதி அரேபியாவோட இன்னொரு முகத்தை பார்க்க போகிறோம்.
வரும். சவுதி அரேபியா அல்பஹா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து staberry ஃபார்முக்கு வந்திருக்கோம்.
நம்ம சவுதி அரேபியா Abha சீரியஸோட மூணாவது வீடியோ வாங்க பார்க்கலாம்.
ஹாய் விபிஎஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம staberry ஃபார்ம் வந்திருக்கோம். சவுதி அரேபியாவில் நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த staberry. வாங்க staberry ஃபார்முக்குள்ளே போய் பார்ப்போம். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். செம்மையாக பண்ணி வச்சுருக்காங்கல்ல. நிறைய staberry விளைஞ்சி விளைஞ்சும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சீட்டுங்க, வெறும் பிளாஸ்டிக் சீட்டு கம்பியை வச்சு தார்பாய் மாதிரி நம்ம ஊரில் கட்டுவாங்களா அது மாதிரி கட்டி, ப்ளஸ் சொட்டு நீர் பாசனம்னு சொல்லுவாங்கள்ல அது மாதிரி வந்து தண்ணி பாய்ச்சுறாங்க. அதுக்கு ஸ்ட்ராபெரிக்கு staberry ஸ்மெல் அப்படியே அடிக்குது நமக்கு. staberry ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளேவர் அது நல்லா வாசம் அடிக்குது.
லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் staberry பூவை பார்க்குறேன். staberry பூ மட்டும் இல்லை, staberry காயும் இருக்குது. காய் வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகுங்கன்னா பழமாகும். இங்கே பழமும் இருக்குது.
staberry ஃபார்ம்
எல்லாமே நம்ம இங்கே பார்க்க முடியுது.
staberry பழம் அப்படியே விளைஞ்சிருக்கு பாருங்கள் உள்ள,
இதில் என்ன அதிசயம் அப்படின்னா இது சவுதி அரேபியா, அதுதான் இங்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
நல்லா பழுத்துருச்சு போல். வாங்க ஒரு staberry பழம் பிடுங்கலாமா? ஆஹா, ரெண்டு staberry எவ்வளோன்னு கேட்போம். staberry அப்படியே விற்கவும் செய்கிறாங்க. இதுலேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம் இவங்ககிட்ட இருந்து காசுக்கு. இங்கேருந்து ஒரு பாக்ஸ் கொடுக்குறாங்க. அந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பழம் எவ்வளோ வேணுமோ பிடிங்கிக்கலாம். அதுக்கு வந்து முப்பது ரியால் சொல்கிறாங்க. பதினஞ்சு ரியாலுக்கும் இருக்குது. ரெண்டு சைஸாக இருக்குது. நீங்கள் வேணும்னா இங்கே வந்து நீங்களே உங்களுக்கு தே தேவையான பழத்தை பிடிங்கிக்கலாம். இது ஒரு நல்ல இடங்க, பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். பாருங்க இந்த இடத்த சுற்றி உள்ள இடத்த, கிளைமேட்டு வேறு லெவலில் இருக்குது. மேகம் அப்பா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் இருக்குது. இங்கே வந்து மேகம். இந்த இடத்துல விவசாயம் பண்ணுவாங்க போல் தெரியுது. அடுத்த விவசாயத்துக்கு இது ரெடியாக இருக்குது போல்.
இது ஒரு ஸ்ட்ராபெரி ஃபார்ம். மேலே போனால் இதுவும் ஸ்ட்ராபெரி ஃபார்ம். எப்பா வேறு லெவலில் இருக்குல்ல. சவுதி அரேபியா அல்பஹா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு வந்திருக்கோம். நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்குங்க, வந்தீங்கன்னா வாங்குங்க. பதினஞ்சு ரூபாய்க்கு ஓகே தான். முப்பது ரூபா அதிகம், ஆனால் பதினஞ்சு ரூபா ஓகே.
அபகா சிட்டிக்குள்ளேருந்து அல்சூதா போகிற வழியில் நிறைய ஸ்ட்ராபெரி ஃபார்ம் இருக்குது. அங்கே நீங்கள் எங்கே வேணால் போய் பார்க்கலாம். கிளைமேட் வந்து பார்த்தீங்கன்னா சில்லுன்னு இருக்குது. அதுக்கு ஒரு டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு டீ கடை தேடினா நம்ம ஊர் ஸ்டைலில் டீ கடை வந்து எந்த இடத்துலையுமே கிடைக்காது. சவுதி அரேபியாவில் இதான் ஒரு பிரச்சனை. இங்கே சின்ன சின்ன மார்க்கெட் இருக்குது, வெஜிடபிள் மார்க்கெட்டு, அப்புறமேட்டு இந்த ஒரு டீ ஸ்டால் மாதிரி இருக்குது. உள்ளே போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, டீ ஸ்டால் இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கப் நூடுல்ஸ்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அதை வந்து வாங்கியாச்சு. வாங்கிட்டு இங்கே உள்ள கிளைமேட்டை பாருங்களேன், இந்த ஊரில் ஊர் ஊரையும் பாருங்களேன், பார்க்குறதுக்கு கொஞ்சம் நம்ம ஊர் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு எல்லாமே.
ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கப் நூடுல்ஸ் சாப் சாப்பிட போகிறோம். இந்த அழகிய வியூவை பார்த்துட்டேன் வாங்க சாப்பிட்லாம் நூடுல்ஸ். அங்கே ஒரு டைம் லேப்ஸ் எடுத்துன்னு யாரும் ஃபோன் எடுத்து போங்க பார்த்துக்கணும்.
நமக்கு பிடிச்சவங்க கூட அந்த வியூவை பார்த்துட்டு அந்த கப் நூடுல்ஸ் சாப்பிட்றது வேறு லெவலில் இருந்துச்சுங்க.
எங்கே உட்காந்துருக்கோன்னா வண்டியில் உட்காந்துருக்கோம்.
கிளைமேட்டு செமையாக இருக்குது. அடுத்து நம்ம போக போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட் ஸ்ட்ரீட். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக லைட்லாம் நிறைய போட்டு டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்களாம். இப்போ இருக்கான்னு தெரியல, வாங்க பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பர்பிள் கலரில் பூ வரும். இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க, லைட்லாம் போட்டு வச்சுருக்காங்க ரம்ஜான்னால. இதில் வந்து நிறைய டிசைனும் பண்ணுவாங்க. ப்ளஸ் இந்த பூவும் வந்து இந்த மரம்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பர்பிள் கலரில் மாறினா செம்மையாக இருக்கும். இன்ஸ்டாகிராமில் இருந்து ஷார்ட்ஸ் இருந்தால் பக்கத்தில் எடுத்து கட் பண்ணி போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்கும். பட் இப்போ சீசன் இல்லை. ஆனால் இங்கே ஸ்டில் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக போயிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஒரு பார்க் ஒன்று இருக்குது. ரோடை கிராஸ் பண்ணிங்கன்னா வாங்க, ரோடை கிராஸ் பண்ணி அங்கிட்டு காட்டுறேன். அங்கிட்டு ஒரு பார்க் இருக்குது. ஸோ மக்கள் அங்கேயும் வந்து வந்து சில் பண்ணுறாங்க. இந்த மரம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் சைஸ் மாதிரி மரம். ஓகே, அங்கே பாருங்க உருண்டு உளுந்து விளாண்டுட்டு இருக்கு.
ஐயோ, அந்த குழந்தைய உருட்டி விட்டாங்க.
வம்புக்குன்னே போய் உருள்றாங்க. ஓகே, இந்த அபஹா ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கியோட அபஹா ட்ரிப் முடிஞ்சிருச்சு. இனிமேல் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஜால் அல்மா ஹனி ஃபார்ம், அதுக்கப்புறம் அல் சௌதா போக போகிறோம் நாளை காலையில். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.
ஸோ கைஸ், வேலை அதிகமாக இருக்கனால நம்மளால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. நான் எடிட் பண்ணி தேர்ஸ்டே நெக்ஸ்ட் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.